பிடியதன் உருவமே கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுப்படை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி எம்பெருமான் கூத்த பெருமான் நம் எல்லோருக்கும் குறைவில்லாத வாழ்வை கொடுப்பதற்கு அருள் தரும் சிவகாமி சமேதரா இருக்கக்கூடிய கூத்த பெருமானை மீண்டும் மீண்டும் திருவடி அவரது திருவடி தாமரையை வணங்கி, ஏனென்றால் இந்த ஜூலை மாதம் அவருக்குரிய மாதம், ஜூலை மாதம் அவருடைய திருவடியை வணங்கக்கூடிய மாதமாக பிறக்கின்றது. அதாவது ஆனி மாதம் பதினாலாம் விசுவாச வருடம் பதினேழாம் நாள் ஜூலை ஒன்னாம் தேதி பூர நட்சத்திரம் அன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆனி உத்தரம், ஆனி உத்தரம், ஆனி பூரம் ஒன்னாம் தேதி இருந்து இரண்டாம் தேதி ரெண்டு ஏழு எண்பத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ப ஜூலை மாதத்துல நமக்கு முதல்ல நம்ம நடராஜரை நல்லா வணங்குறோம். அதுக்கு அடுத்தது நாலு ஏழு சக்கரத்தலர் வழிபாடு, அதுக்கு அடுத்தது பத்து ஏழு குரு பூர்ணிமா வழிபாடு. குரு பூர்ணிமா ஏன்னா நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் குருவை நிந்திக்க கூடாது. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு பூர்ணிமா அதுக்குத்தான் குரு பரிபூர்ணமான்னு சொல்றோம் நம்ம. அது வந்து ஆனி மாசத்துக்கே உரியது, அதுக்கு தகுதி பெற்றது, அதுக்கு அனுமதி பெற்றது. அதே சமயத்துல பன்னெண்டு மாதங்கள்ல உத்தராயணம் இதோட முடியுது. இந்த ஆனி மாதத்தோட உத்தராயணம் முடியுது, அடுத்து தட்சராயணம் பிறக்கின்றது. எனவே மிக சிறப்பான மாதமாக இந்த ஜூலை மாதம் நமக்கு அமைகின்றது. அதுதான் முக்கியம். ஆங்கில மாதத்துல ஜூலை மாதம் பிறக்கிறது மிக சிறப்பான ஒரு மாதமாக அமைகின்றது. பன்னிரெண்டு ராசிக்குரிய ஜூலை மாதத்துக்கு பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம்.